வேதாரண்யம் விளக்கழகு என்ற வழக்கு சொல் உருவான கோவில் எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். தென் தமிழ்நாட்டின் நாகை மாவட்டத்தில் உள்ள கோடியக்கரைக்கு 10 கிலோமீட்டர் முன்னதாக விளங்குவது தான் திருமறைக்காடு என போற்றப்படும் வேதாரண்யமாக இருக்கிறது. 4 வேதங்களும் வேதாரண்யம் சென்று மணவழகர் என்று வேதபுரீஸ்வரரை வந்து வணங்கி இருக்கின்றன. வேதங்கள் மனித உருவம் கொண்டு வழிபட்டு சென்ற போது அந்த ஆலயத்தின் அர்த்த மண்டப வாயில வந்து பூட்டி விட்டு சென்றன. அப்பர் பெருமானும் திருஞான சம்பந்தரும் இந்த ஆலயம் வந்தபோது பூட்டி இருந்தது. அப்பர் பெருமான் கதவு திறக்க வேண்டி 10 பாடல்கள் பாடிய போது கதவு திறக்கவில்லையாம். 11ஆம் பாடலை பாடியவுடன் கதவு திறந்து இறைவன் காட்சி தந்தாராம். இந்த தலத்தை சுற்றி வேதங்கள் 4 மரம் செடி கொடிகளாக சூழ்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வன்மமாக காட்சி அளித்ததால் தான் ஊருக்கு வேதவனம், மறைக்காடு அப்படின்ற வேதாரண்யம் என பல பெயர்கள் வந்து ஏற்பட்டதாம். புராண காலத்திற்கு முந்தைய சிறப்பு வாய்ந்த இந்த தலத்திற்கு வந்து அகத்தியர், நசிகேதன் அப்படின்ற முனிவரும் வந்து, அதாவது தசரதன், விஸ்வாமித்ரர், ராமபிரான், வசிஷ்டர் போன்றவர்களும் வந்து வழிபட்ட வரலாறு உள்ளது. முசுகுந்த சக்கரவர்த்தி தான் இந்திரனிடம் பெற்ற மரகத லிங்கம் இங்கு வந்து எழுந்துருள செய்து வழிபாடு செய்தமையால் இதற்கு வந்து சப்த விடங்க தலம் என்ற பெயரும் இருக்கிறதாம். அகத்திய முனிவருக்கு திருமண கோலம் காட்டியதும் இந்த தலத்துல தானா. சிவபெருமானுக்கு உமாதேவிக்கும் கையில திருமணம் நடந்த போது அனைவரும் வடக்கே வந்து கூடிவிட்டதால் தான் வட திசை உயர்ந்து தென் திசை தாழ்ந்ததாம். பூமியை சம்பந்தப்படுத்த அகத்திய முனிவரை வந்து தென் திசைக்கு செல்ல வந்து பணிந்தாராம். சிவபெருமான் திருமண கோலத்தை வந்து பார்க்கும் பாக்கியம் எனக்கு இல்லையா என்று அகஸ்தியர் வந்து கேட்க, அப்படியே மணக்கோலத்துல வந்து தென் திசையில உள்ள அகத்தியருக்கு காட்சி அளித்த தலம் தான் இதுன்னு சொல்லப்படுகிறது. அதாவது கற்பகிரகத்துல உள்ள லிங்க திருமேனியின் பின்னால் வந்து திருமண கோலத்துல உமாதேவியாருடன் வந்து சுதை ரூபமாக படைப்பு சிற்பங்களாக வந்து சித்தரிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த திருமண வைப்ப திருவிழா வந்து சித்திர மாதம் இந்த ஆலயத்தில் நிகழ்த்தி காட்டப்படுகிறதா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அகஸ்திய முனிவர் தங்கி தவம் ஏற்றிய வந்து இடம் தற்போது அகஸ்தியம் பள்ளி என வழங்கப்படுகிறதாம். ராவணனை வந்து அழித்ததால் ராமனுக்கு ஏற்பட்ட விரக்தியை வந்து விரட்டிய வந்து வீரஹத்தி விநாயகர் சந்நிதி ஆலயத்தின் மேலே சந்நிதியில் அமைந்துள்ளது. ராமர் ஊருக்கு சென்றதன் அடையாளமாகத்தான் வேதாரண்யம் அருகில 3 கிலோமீட்டர் தொலைவில் ராமர் பாதம் என்ற இடமும் வந்து இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில வந்து வேதாரண்யம் கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.